I P L நடப்பு சாம்பியனாக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி விற்பனைக்கு வருவதாக பல தகவல்கள் வெளியான வண்ணம் உள்ளன. இதனைத் தொடர்ந்து RCB அணியை வாங்க பல பெரும் நிறுவனங்கள் மும்முரம் காட்டி வருவதாகவும் செய்திகள் வருகின்றன. I P L போட்டியில் அதிகபட்ச ரசிகர்களை கொண்ட அணிகளில் ஒன்றாக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி திகழ்கிறது. பதினெட்டு ஆண்டுகள் காத்திருப்பிற்கு பிறகு முதல் முறையாக இந்த ஆண்டு கோப்பையையும் வென்று அசத்தியது. இந்த நிலையில்தான் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை அதன் தாய் நிறுவனமான Diageo அதிகாரப்பூர்வமாக விற்பனைக்கு வைத்துள்ளது. அடுத்த ஆறு மாதங்கள், அதாவது மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் விற்பனையை முடிக்க Diageo இலக்கு வைத்துள்ளது. விஜய் மல்லையாவின் யுனைடெட் ஸ்பிரிட்ஸ் குழுமத்திலிருந்து RCB அணியை வாங்கிய பிறகு வணிக ரீதியாக மிகப்பெரிய வெற்றியை பெற்றது Diageo நிறுவனம். ஆனாலும் தனது எதிர்கால முதலீடுகளை விளையாட்டு பிரிவில் இருந்து மாற்றி நிறுவனத்தை மறுசீரமைக்க திட்டமிட்டுள்ளது. நீண்ட காலத்திற்கு விளையாட்டு அணிகளின் நிர்வாகத்தில் பங்கேற்காமல் முக்கிய வணிகத்தில் கவனம் செலுத்த அந்த நிர்வாகம் விரும்புவதாக கூறப்படுகிறது. RCB கோப்பையை வென்ற மறுநாள் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் நிறுவனத்தின் இந்த முடிவுக்கு மற்றொரு காரணமாக கூறப்படுகிறது. அணிக்கான அதிகப்படியான மதிப்பு மற்றும் நற்பெயருக்கு ஏற்பட்டுள்ள அழுத்தம் ஆகியவற்றின் ஒருங்கிணைந்த சூழலை கருத்தில் கொண்டு விற்பனைக்கு இதுவே சரியான தருணம் என்று Diageo தீர்மானித்ததாக தெரிகிறது. தற்போது வரை வெளியாகியுள்ள தகவலின்படி RCB அணியை வாங்குவதற்கு முன்னணி கார்ப்பரேட் குழுமங்கள் மற்றும் முதலீடு ஜாம்பவான்கள் ஏற்கனவே பேச்சுவார்த்தையை தொடங்கிவிட்டதாக கூறப்படுகிறது. அதன்படி ரிலையன்ஸ் ஆதரவுடன் இயங்கும் விளையாட்டு முதலீட்டு பிரிவு, அதானி குழுமம், ஜே எஸ் டபிள்யூ குழுமம், ஆர்பிஜி குழு, சிவிசி கேபிட்டல் பேச்சுவார்த்தை தீவிரமடைந்துள்ள நிலையில் மேற்குறிப்பிடப்பட்டவர்களில் யாரோ ஒருவர் விரைவில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் புதிய உரிமையாளராக பொறுப்பேற்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்தியாவின் பெரும் சினிமா தயாரிப்பு நிறுவனமான Hombale Films RCB அணியை வாங்க போட்டியில் குதித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கர்நாடகாவை சேர்ந்த சினிமா தயாரிப்பு நிறுவனமான Hombale Films RCB அணியை வாங்க போட்டியில் குதித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கர்நாடகாவை சேர்ந்த சினிமா தயாரிப்பு நிறுவனமான ஹோம்பாலே கேஜிஎஃப் படத்தின் மூலம் வசூலை வாரி குவித்தது. அதன் பின்னர் சலார் போன்ற பெரிய ஹிட் படங்களையும் கொடுத்திருக்கிறது. அதே போல RCB அணியின் ஸ்பான்சர்களில் ஒருவராக இந்த நிறுவனம் இருக்கிறது. விரைவில் RCB அணியின் புதிய உரிமையாளர் யார் என அதிகாரப்பூர்வ செய்திகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ஆடவர் மற்றும் மகளிர் RCB அணிகளின் எதிர்கால திட்டங்கள் மொத்தமாக மாறக்கூடும் என கருதப்படுகிறது.